நடிகர் Ajith அவர்களுடைய விடாமுயற்சி வெளியிட்ட திரையரங்குகளில் வேற லெவலில் கொண்டாடி வராங்க ரசிகர்கள். நீண்ட காலமாகவே அனைவரின் காத்திருப்பிலும் இருந்த இந்த படம் ஒரு வழியாக இன்று திரையரங்குகளில் ரிலீஸ் ஆகி வரவேற்பனை பெற்று வருது. இந்நிலையில் விடாமுயற்சி குறித்து இயக்குனர் வெங்கட் பிரபு தனது எக்ஸ் தள பக்கத்தில் பகிர்ந்துள்ள பதிவு சோசியல் மீடியாக்களில் வைரல் ஆகிட்டு வருது. விடாமுயற்சி படத்தின் பணிகள் ஓராண்டுக்கு முன்பாகவே துவங்கியது. அஜர்பைஜான் நாட்டில் தொடர்ந்து படப்பிடிப்பு நடந்து வந்துச்சு. நீண்ட காலமாகவே படத்தின் பணிகள் நடந்து வந்த நிலையில் கடந்த பொங்கலுக்கு படம் ரிலீஸ் செய்யப்படுவதாக அறிவிக்கப்பட்டிருந்துச்சு. ஆனால் கடைசி நேரத்தில் வெளியீடு ஒத்திவைக்கப்பட்டுச்சு. இதனால் ஏகே ரசிகர்கள் கடுமையாக அப்செட் ஆகி இருந்தாங்க. இதனை அடுத்து விடாமுயற்சி ரிலீஸ் செய்யப்படுவதாக அறிவிக்கப்பட்டுச்சு. பெரிய அளவில் விளம்பரங்கள், ப்ரமோஷன் என எதுவுமே இல்லாமல் 2 ஆண்டுகளுக்கு பிறகு வெளியாகும் ஏகேவின் படம் என்பதனால டிக்கெட் புக்கிங் பணிகள் ரொம்ப மும்முரமாக நடைபெற்றுச்சு. இதனை அடுத்து ஒரு வழியாக உலகம் முழுவதும் இன்று திரையரங்குகளில் ரிலீஸ் ஆகியிருக்கு விடாமுயற்சி திரைப்படம். இதற்காக நேற்றிலிருந்தே ரசிகர்கள் கொண்டாடத்தை ஆரம்பித்த நிலையில் இன்று காலையிலிருந்து ரசிகர்கள் திரையரங்கிற்கு படையெடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ரசிகர்கள் மட்டும் இல்லாமல் திரையுலக பிரபலங்களும் தியேட்டர்களில் விடாமுயற்சி படத்தை பார்த்து ரசிச்சுட்டு வராங்க. அத்துடன் இயக்குனர் மகிழ் திருமேனி, த்ரிஷா, ரெஜினா, ஆரவ் மற்றும் இசையமைப்பாளர் அனிருத் ரவிச்சந்திரன் உள்ளிட்ட விடாமுயற்சி படக்குழுவினரும் படத்தின் முதல் காட்சியை ரசிகர்களுடன் இணைந்து திரையரங்கில் பார்த்தாங்க. இந்நிலையில தான் விடாமுயற்சி படத்தை பார்த்துள்ள இயக்குனர் வெங்கட் பிரபு தனது எக்ஸ் தள பக்கத்தில் பதிவு ஒன்றை பகிர்ந்திருக்காரு. அதில் விடாமுயற்சி படத்தின் பாணிக்கு ஏற்ப உருவாக்கப்பட்டு இருக்குது. ஒரு சராசரி மனிதனாக Ajith நடித்திருப்பது அருமை. ஆனால் படத்தின் செம்ம சர்ப்ரைஸாக அமைந்தது அர்ஜுனும் ரெஜினாவும் தான். படக்குழுவுக்கு பாராட்டுகள், சூப்பர் டூப்பர் பிளாக் பஸ்டராக அமையட்டும் அப்படின்னு தனது எக்ஸ்தல பக்கத்தில் பதிவிட்டிருக்காரு. வெங்கட் பிரபு கடைசியாக விஜய் நடிப்பில் கோட் படத்தினை இயக்கியிருந்தார். மேலும் மங்காத்தாவை போல மீண்டும் Ajithஐ வச்சு இன்னொரு படம் ஒன்றை வெங்கட் பிரபு இயக்க வேண்டும் அப்படின்னு ரசிகர்கள் நீண்ட காலமாக கோரிக்கை வச்சுட்டு இருக்காங்க. இதனிடையில தான் விடாமுயற்சி படத்திற்கு சோசியல் மீடியாவில் பாசிட்டிவ் விமர்சனங்கள் குமிர்ந்து வருவது குறிப்பிடத்தக்கது.